ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணெயை, அதாவது பட்டரை வந்து எப்படி நெய்யாக மாற்றுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த butter பார்த்தீங்கன்னா வாங்கி ரொம்ப நாள் அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே இருந்தது. ஸோ பெருசாக எதுக்குமே யூஸ் ஆகலை. அதனால் இந்த பட்டரை நெய்யாக மாற்றிட்டா நிறைய யூஸ் ஆகும்னு சொல்லி நான் இப்போ வந்து இந்த பட்டரை வந்து நெய்யாக மாற்ற தான் போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது வெண்ணெயை வந்து நெய்யாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி நல்ல இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் அந்த பட்டரை வந்து நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சுருந்தனால கொஞ்சம் அப்படியே கல்லாகி இருக்குது. அதுக்குள்ளே கடாயை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வெண்ணெயை வந்து கடாயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அப்படியே உருகி எல்லாமே butter எல்லாம் உருகி வரும் வரைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உருகி வருது. அதுக்குள்ளே கொஞ்சம் உடச்சி உடச்சி விடையாண்டா விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருகி வருது. நான் வந்து கொஞ்சம் அதை புரட்டி போட்டுக்கிட்டேன் மறுபக்கத்துக்கு, கொஞ்சம் சீக்கிரமாக ஆகட்டும்னு. இந்த மாதிரி கொஞ்சம் அந்த சூடான வெண்ணெயை கொஞ்சம் மேலே எடுத்து ஊற்றுறப்போ இன்னும் சீக்கிரமாக உருகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா நுரைச்சிக்கிட்டு வந்துருக்குது. இப்போ வந்து வெண்ணெய் வந்து நெய்யாக மாறுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே butter வந்து எல்லாமே உருகிடுச்சு. இப்போ வந்து நெய் பாருங்கள் உருகி வர்றதை. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கொத்து முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். அந்த முருங்கைக்கீரை எதுக்கு போடுறேன்னா, அந்த நெய்யோட வாசனையை வந்து அந்த முருங்கைக்கீரை தான் கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போடுவாங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து கருவேப்பிலை போடுறது பிடிக்காது. இந்த மாதிரி நான் வந்து முருங்கைக்கீரை தான் ஒரு கொத்து போடுவேன். முருங்கைக்கீரை போடுறப்போ உண்மையிலே அந்த நெய்யோட வாசனை வந்து அதில் தான் தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எல்லாமே உருகி நல்லா நெய் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். இது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அதை அப்படியே ஆற வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. சூப்பராகவே நெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த நெய்யோட வாசனை வந்து எனக்கு வருது இப்போது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்க மாதிரி ஜல்லடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நார்மலாக கடையில் வாங்குகிற ஒரு சில நெய்கள் பார்த்திங்கன்னா சுத்தமான நெய்யாகவும் இருக்காது, நல்லாவும் இருக்காது. அது அந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கடையில் butter வாங்கி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா எங்கள் ஊர். இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்திங்கன்னா சரியான நெய்யின்றதே கிடையாதாங்க. வாங்குறதுனாலும் நெய்னு சொல்லி விற்பாங்க. ஆனால் அது வந்து இங்கே இருக்க நெய்யை விட வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி அது தயாரிக்கிறாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் ஸ்மெல்லே வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த மாதிரியான ஸ்மெல் வந்து இருக்காது. இல்லை, நானும் பார்த்த அளவில் எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல. நானும் இங்கேருந்து போகிறப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நான் நெய்யெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போனேன் இங்கேருந்து. அங்கே போய் அது காலியானதுக்கப்புறம் வாங்குறதுக்கு ஒரு ஒரு கடையாக போய் பார்த்தாக்கா, ஆனால் நெய்னு சொல்லி விற்கிறாங்க. ஆனால் அது வந்து சுத்தமான இந்த மாதிரி நெய் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸ் தான் நானும் வாங்கி அப்போது யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க ஸ்ரீலங்காவில் யாராவது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி butter வாங்கியே இந்த மாதிரி நீங்கள் வந்து நெய்யை தயாரிச்சிக்கிறது பெட்டர். இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம வந்து சுத்தமாக நம்மளே வீட்டிலையே தயாரிச்சிக்கிறது தான் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதுக்கு. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மாதிரி போலியான நெய்யை வாங்கி நீங்கள் ஏமாறாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான நெய் வந்து இதில் வந்து கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நெய்யை வந்து ஒரு நாள் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து கெட்டியான நெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து பார்த்தது வந்து அது உருக்குனனால அந்த மாதிரி இருந்தது. இது வந்து நம்ம அப்படி ஒரு 2 டேஸ் வச்சு பார்த்தோம்னாக்க சூப்பரான அந்த நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே நெய் வந்து நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் பாருங்கள், சூப்பராக அந்த மணல் மணலாக நெய்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதே நெய் தான் இதுவும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you, bye.